ஆழ்ந்த இதயபூர்வமான வணக்கங்கள் அன்பு நண்பர்களே. கடந்த இரண்டு பகுதிகளில் சித்தர்களின் முத்திரைகள் பகுதியில் சில விஷயங்கள் மேலோட்டமாக பார்த்துக்கிட்டு இருந்தோம். இனிவரும் பகுதிகளில் மிகச்சிறப்பாக ஆய்வு தக்கபடியாக என்னென்ன எப்படி எப்படி செய்யணும், என்ன பண்ணுற போகிறோம், முறையாக எப்படி போகிறது, இதை பற்றிலாம் பேச போகிறோம். முறையாக பல பேர் சொல்லியிருந்தால் கூட நம்ம முதல்லேருந்து வர்றதுனால வழிமுறையாக நீங்கள் பின்பற்றினீங்கன்னா கொஞ்சம் உங்களுக்கு ஃப்ரீயாக இருக்கும். நான் புரியுதுங்களா? இதெல்லாம் எப்படி சாத்தியம் சாத்தியம்னு கேட்குறாங்க. ஆனால் சாத்தியங்கிறது பல விஷயங்கள் நான் சொல்லியிருக்கேன். என்ன சாதாரண ஒரு லிம லிவர் அமைப்பு வந்து எப்படி அத்தனை பெரிய மிஷினை தள்ளுதோ அது மாதிரி கையில் உள்ள லிவர் அமைப்பு வந்து அத்தனை விஷயத்தை தள்ளி இருக்குன்னு சொல்லியிருக்கிறேன். அதுதான் உண்மை. இந்த விஷயங்களை பார்த்தீங்கன்னா முதல்ல செய்கிறதுக்கு வந்து என்ன செய்யணும், நம்ம வந்து நம்ம சுத்தப்படுத்திக்கணும், நம்மளை சுத்தப்படுத்திக்கணும். ஆனால் குளிக்கிறோமோ இல்லையோ முகம் கை காலெல்லாம் கழுவிக்கணும். அதிகாலையில் இல்லைன்னா காலையில் எழுந்திரிச்சு நீங்கள் அமரணும். அமர்ந்து கிழக்கு நோக்கி அமர்ந்த சாஸ்வதம். அமர்ந்துக்கிட்டு ஒரு விரிப்பின் மேலே அமர்ந்துக்கிட்டு நான் கைகளை சுத்தப்படுத்தின கைகளை நீங்கள் முதல்ல அஞ்சலி முத்திரை, அதாவது கை கூப்பி வணங்கணும். நெஞ்சுக்கு நேராக வச்சு ஒரு ரெண்டு நிமிஷம் வணங்கணும். மேலே பிரபஞ்சத்தை நோக்கி ரெண்டு நிமிஷம் வணங்கணும். மூச்சு நல்லா உள்ளே இழுக்கணும். இழுத்த பிறகு ஐந்து விரல்கள் இருக்கு இல்லையா, நீர், நிலம், நெருப்பு, காற்று, ஆகாயம். அந்த ஐந்து விரலுக்கும் வணக்கம் சொல்லணும் உள்ளுக்குள்ளேயே, மனசுக்குள்ளேயே. பிறகு ஒவ்வொரு விரலுக்கும் ஒவ்வொரு தியானம் இருக்கிறது. தியானம் என்றவுடன் நாம் எங்கோ சொல்லிவிடுவோம். நம்முடைய முன்னோர்கள் உடல் உழைப்பை நம்பினார்கள். காலை காலையில் எழுந்திருத்து வேலைக்கு சென்று நாள் முழுவதும் உழைத்து அடுத்த நாள் காலையில் அதே மாதிரி ருட்டீன் லைஃப் ஒன்று பண்ணிகிட்டு இருந்தாங்க. நம்ம அதை பண்ணுறதே இல்லை. இப்போ ஸ்மார்ட் ஒர்க் ஆகி போச்சு. இந்த காலகட்டத்தில் ஜிம்முக்கு போகிறோம், உடற்பயிற்சி செய்கிறோம். சில பேர் அதுவும் செய்கிறதில்ல. யோகா ஸ்டெச் சொல்லி கொடுத்தாங்க, யோகாவும் நம்ம செய்கிறதில்ல. கடைசியில் இந்த முத்திரைகள் இருக்குது. அந்த முத்திரைகளில் எல்லா சக்தியும் அடங்கியிருக்கு. அதை நம்ம சரியாக செஞ்சிட்டோம்னாவே ஒன்று ஒன்று நம்ம போயிடுவோம். கடைசியில் முத்திரைகள் சரியாக செய்ய ஆரம்பிச்சுன்னா தியானம் வரும், தியானம் வந்தால் யோகா வரும், யோகா வந்தால் உடற்பயிற்சி வரும். மிச்சம் எல்லா விஷயமும் கைகூடி விடும். உங்களுக்கு கிடைக்க வேண்டிய செல்வங்கள் வரும், ஆரோக்கியமான உடல் அமைப்பு வந்துவிடும். அப்பொழுது முதன் முதலில் இந்த முதிரையை செய்கிறதுக்கு முந்தி ஒவ்வொரு விரலுக்கும் ஒவ்வொரு வணக்கம் சொல்லணும். ஒவ்வொரு விரலையும் கையில் பற்றி கொண்டு நீங்கள் தியானம் செய்ய வேண்டும். அதாவது அக்னி தத்துவத்துக்கு ஒரு விரல், வாயு தத்துவத்துக்கு ஒரு விரல், ஆகாயத்துக்கு, பிருத்திவிக்கு, நீருக்கு. ஒவ்வொரு விரலையும் பிடித்து கொண்டு நீங்கள் அற்புதமாக தியானிக்க வேண்டும்.
மிகவும் மிகவும் எளிமையான தியானம்தான். இதை நீங்கள் செய்யும் பொழுது மிக அற்புதங்களை நீங்கள் உணர்வீர்கள். நம்முடைய ஜோதிட சாஸ்திரத்தில் பார்த்தீர்கள் என்றால் கைவிரல்களை ஒவ்வொரு மேடாக பிரிப்பார்கள். புதன் மேடு, சூரிய மேடு, சுக்கிர மேடு, செவ்வாய் மேடு, குருமேடு, இப்படி சனி மேடு, இப்படி ஒவ்வொரு கிரகத்திற்கும் ஒவ்வொரு மேடை குறிப்பார்கள். அதாவது நம்முடைய கட்டை விரல் தத்துவம் பார்த்தீர்கள் என்றால் செவ்வாயின் ஆதிக்கத்தில் இருக்கும். ஆள்காட்டு விரல் குருவின் ஆதிக்கத்தில் இருக்கும். அந்த பெருவிரல் சொல்கிறோமா, நடுவிரல், நடுவிரல் சனியின் ஆதிக்கத்தில் இருக்கும். மோதிர விரல் சூரியன் ஆதிக்கத்தில் இருக்கும். கடைசியாக அந்த சுண்டு விரல் புதன் ஆதிக்கத்தில் இருக்கும். இதையெல்லாம் ஏன் சொல்கிறேன் என்று கேட்கிறீர்களா? இதற்கும் நாம் செய்ய போகிற முத்திரைக்கும் நிச்சயமாக ஆழ்ந்த தொடர்பு இருக்கிறது. இதனால் தான் நான் சொல்லி கொண்டிருக்கிறேன். அப்பொழுது ஒவ்வொரு விரலையும் நாம் பற்றி கொண்டு ஒவ்வொரு தடவையும் நாம் தியானித்து கொண்டு எனக்கு நன்மைகளை கொடுங்கள், நன்மைகளை கொடுங்கள் என்று சொல்லிக்கொண்டு உங்களுக்குள்ளேயே ஒரு ஒரு அற்புதத்தை உணர்வதற்கு நீங்கள் ஆயத்தமாகுவீர்கள். இதுதான் உண்மை. இதைத்தான் நாம் இப்பொழுது பார்க்க போகிறோம். இது முதல் படி மட்டுமல்ல, மிக மிக முக்கியமான படி. எப்படி ஒரு ஆசிரியருக்கு வணக்கம் செலுத்துவோமோ அதே போல் உங்கள் விரல்களை குருவாக நினைத்து கொண்டு பிரபஞ்சத்தை வணங்கி கொண்டு இஷ்ட தெய்வங்களெல்லாம் வணங்கி கொண்டு நீங்கள் ஆரம்பிக்கும் போது மிக அற்புதமான ஒரு முடிவு உங்களுக்கு காத்திருக்கிறது. நல்ல விஷயத்தை நோக்கி, நல்ல ஆரோக்கியத்தை நோக்கி, நல்ல வாழ்வை வளத்தை நோக்கி நீங்கள் செல்லப்போகிறீர்கள் என்பதுதான் சர்வ நிச்சயமான உண்மை. இந்த நேரத்தில் இன்னொன்று கேட்கலாம், ஐயா நான் அமர்ந்து கொண்டு தான் செய்ய வேண்டுமா? நடந்து கொண்டு அல்லது வாகனத்தில் சென்று கொண்டு படுத்துக்கொண்டு செய்யக்கூடாதா என்று கேட்பீர்கள். போக போக அது உங்களுக்கே புரியும். நிச்சயமாக நீங்களும் அப்படி செய்வீர்கள். முதலில் பயிலும் போது, முதலில் நாம் உள்வாங்கும் பொழுது மிக சுத்தமாக செய்ய வேண்டும். அது மட்டுமல்லாது நாம் மனதை சுத்தி கொள்ள சுத்தி சுத்தி செய்து கொள்ள வேண்டும். நம்முடைய முதுகுத்தண்டு நேராக இருக்குமாறு அமர்ந்து கொள்ள வேண்டும். நம்முடைய கை விரல்கள் நம்மை விட்டு வெகு தூரம் செல்லாமல் உடலுக்கு மிக அருமா அரு அருகாமையிலேயே அந்த முத்திரைகள் வரும் பொழுது நாம் நம் கைகளை பழக்கப்படுத்திக் கொள்ள வேண்டும். நாம் இங்கு அமர்ந்து கொண்டு ஒரு அடி தூரம் தாண்டி நாம் முத்திரைகளை செய்யக்கூடாது. இப்படி சில சில விஷயங்கள் இருக்கிறது. உங்கள் மனதில் மிகப்பெரிய நம்பிக்கை வைக்க வேண்டும்.
கண்டிப்பாக நாம் வெற்றி பெற்றே தீருவோம் என்று நம்பிக்கை வைக்க வேண்டும். எந்த முத்திரையும் செய்யும் உடனே அது பலித்து விடாது. நீங்கள் செய்ய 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 உள்ளுக்குள் ஒரு ஏதோ ஒரு மின்சாரம் பாய்வது போல் உணர்வீர்கள். அதை தக்க வைத்து கொள்ளுங்கள், அவ்வளவுதான். தக்க வைத்து கொண்டீர்கள் என்றால் நிச்சயமாக மலையை பிளப்பதற்கு சிறிய உளி போதும் என்பதை மனதில் வைத்துக்கொண்டு நீங்கள் செயல்பட ஆரம்பித்தீர்கள் என்றால் நிச்சயமாக கைவிரல்களில் நீங்கள் ஜாலம் புரியலாம். மிக அற்புதமான விஷயங்கள் உங்கள் நோக்கி வருவதை உணர்வீர்கள். அதற்கு முன்பு நாம் தியானம் செய்வோம். முதலில் உங்களை ஆசுவாசப்படுத்தி கொண்டு தியானித்து கொண்டு வலது கை பெருவிரலை இடது கையிலுடைய நான்கு விரல் அழுத்தி பிடிக்க வேண்டும். உங்களுடைய இடது கை பெருவிரல் வலது கை உள்ளங்கையில் கீழே அமர வேண்டும். அப்பொழுது கைகளை நான்கு முறை மடக்கி மடக்கி மேலே கொண்டு வந்து நன்கு தியானியுங்கள். என்றால் செவ்வாயின் ஆதிக்கத்தில் உள்ள அக்னியின் நெருப்பின் விரல் அது. நிச்சயமாக நெருப்பை தியானித்துக் கொள்ளுங்கள். நன்றாக உங்கள் உடலுக்குள் நெருப்பு ஊடுருவதை நீங்கள் மனதில் நினைத்து கொள்ளுங்கள். எங்கெங்கெல்லாம் உங்களுக்கு உடல் உபாதை இருக்கிறதோ அங்கெல்லாம் இந்த நெருப்பை ஊடுருவ செய்து அது முற்றுப்பட்டு விட்டதாக, குணப்பட்டு விட்டதாக நினைத்து கொள்ளுங்கள். நன்கு ஆழ்ந்த மூச்சை விடுங்கள். சற்று நேரம் அமைதியாக இருங்கள். கைகளை விரித்து விரித்து மேலே இடுங்கள். சிறிது நேரம் கழித்து உங்களுடைய அப்படியே அந்த முத்திரையை கொண்டு போய் உங்கள் நெஞ்சுக்கு பகுதி நேராக பிடியுங்கள். பிடித்து சிறிது நேரம் இருந்து விட்டு மறுபடியும் கைகளை மாற்றி இடது கைக்கு வாருங்கள். மறுபடியும் அதே முறைதான் செய்து கொண்டு வாருங்கள். நீங்கள் அற்புதமான சுகத்தை உணர்வீர்கள். எல்லா வழி எல்லா விதமான வலிகளின் நோயிலிருந்து நிவாரணத்தை உணர்வீர்கள். நாளடைவில் மிகப்பெரிய ஒரு பொக்கிஷமாக அது உங்களுக்கு தெரியும். இந்த தியானத்தை செய்யுங்கள். அடுத்தது அந்த குருவிரல் என்று சொல்லக்கூடிய ஆள்காட்டு விரல். இது நம்முடைய இருதய சக்கரம் என்ற அநாதகத்தினுடன் தொடர்புடையது. பெருங்குடல் சம்பந்தப்பட்ட அத்தனை விஷயங்களுக்கும் தொடர்புடையது. நினைவு, எண்ணங்கள், நம்முடைய நுரையீரல், மூச்சு, இது அத்தனைக்கும் தொடர்புடையது. இதை தியானித்து நீங்கள் அதேபோல் உங்களுடைய ஆள்காட்டு விரலை இடது கையில் உள்ள நான்கு விரலால் பிடித்து கொண்டு தளர்ச்சியாக வைத்துக்கொண்டு கைகளை மடக்கி நன்கு தியானிக்கவும். காற்றை உள்ளே இழுத்து மூச்சை விடவும். சிறிது நேரம் அப்படியே வைத்துக்கொண்டு கைகளை எடுத்து மறுபடியும் அடுத்த விரலுக்கு கொண்டு செல்லுங்கள். இதற்கு இடையே உங்களுடைய நெஞ்சு பகுதிக்கு நேராக வைத்து சிறிது நேரம் தியானியுங்கள். இப்படி தியானிக்கும் போது உங்களுடைய எண்ணிய எண்ணங்கள் எல்லாமே நிறைவேறும். அது மட்டும் இல்லாது நுரையீரல் காற்று பயிற்சி, காற்று விஷயங்கள் எல்லாமே சரியாகிவிடும்.
இருதயம் பலப்படும். இது ஈதர் என்கக்கூடிய நடுவிரல், இது ஆகாயத்தை குறிக்கும். இந்த நடுவிரலை அதே போல் மற்ற நான்கு விரல்களாக பிடித்து கொண்டு நீங்கள் சற்று நேரம் கண்களை மூடி தியானித்து நீங்கள் மனதில் ஒரு புத்துணர்ச்சி வருவதை உணர்ந்து கொண்டே இருங்கள். இது எண்ணி எண்ணங்களை உங்களுக்கு அள்ளி கொடுக்கும். மிகப்பெரிய லட்சியத்தை அடைவதற்கு நீங்கள் வழிவகுக்கும். மிகப்பெரிய உயர் பதவிகளை அடைவதற்கு வழிவகுக்கும். உடம்புக்குள் எத்தனை தூரம் கஷ்டங்கள் இருந்தாலும் அதை அதுவே செய்யக்கூடிய அளவுக்கு உங்களுக்கு வழிவகுத்து கொடுக்கும். இதை கண்களை மூடி செய்து கொள்ளுங்கள். பிறகு நெஞ்சுக்கு நேராக வைத்துக் கொள்ளுங்கள். மறுபடியும் அடுத்த க கைக்கு மாறுங்கள், இடது கைக்கு மாறுங்கள். இப்படி மாறும் பொழுது நிச்சயமாக மிகப்பெரிய ஒரு சக்தியை நீங்கள் உணர்வீர்கள். அடுத்தது சூரிய விரல் என்று சொல்லக்கூடிய மோதிர விரல். இது நிலம் தத்துவத்தை குறிக்கக்கூடியது. எண்ணியது எண்ணியாங்கு நாம் நினைத்ததை அடையக்கூடிய சக்தியை, வல்லமையை நமக்கு கொடுக்கக்கூடியது. அதேபோல் மற்ற நான்கு விரலாலும் இந்த மோதிர விரலை சுற்றி வளைத்து கொண்டு எண்ணங்களை கூர்மையாக்கி கொண்டு உயர்ந்த லட்சியங்கள் எதுவோ அந்த லட்சியத்தை நோக்கி நீங்கள் பயணித்தீர்கள் என்றால் உங்களுக்கு அற்புதமான உடல் பலத்தையும் ஆரோக்கியத்தையும் செய்யக்கூடிய அத்தனை விஷயங்களையும் கொடுக்கும். அதே போல் தியானம் அடுத்த கையில் வைத்துக்கொண்டு செய்ய வேண்டும். நெஞ்சுக்கு நேராக பிடிக்க வேண்டும். இதை மிகவும் பொறுமையாக நேரம் கடந்தாலும் பரவாயில்லை என்று சொல்லிக்கொண்டு சில மணி நேரங்களை ஒதுக்கி வைத்து கொண்டு செய்ய வேண்டும். அதேபோல் அடுத்தது சுண்டு விரல் தியானம். இது மூலாதாரம் என்னும் புதன்மேட்டை குறிக்கிறது. நீரின் தத்துவம் உள்ள விஷயங்கள் இது அடங்கியிருக்கின்றன. உங்களுடைய குடல் பகுதியை சார்ந்த அத்தனை விஷயங்களும், வயிற்று பகுதியை சார்ந்த அத்தனை விஷயங்களும், நீர் தத்துவம் உள்ள இரத்த ஓட்டத்தையும் இது சர்வ வல்லமையுடன் பாதுகாக்கக்கூடியது. இதேபோல் சுண்டு விரலை நாலு விரலாக பிடித்து கொண்டு நீங்கள் அந்த தியானத்தை செய்யும் பொழுது அற்புதங்கள் நடந்துவிடும். மிகப்பெரிய சக்தி உங்களுக்குள் உணர்வதை உணர்வீர்கள். நீர் சம்பந்தப்பட்ட நோய்கள் எல்லாம் உங்களை விட்டு விலகுவதை நீங்கள் உணர்வீர்கள். பிறகு அஞ்சலி முத்திரை வைத்துக்கொண்டு கைகளை மேல் நோக்கி இருத்தி கொண்டு நீங்கள் சுவாசமாக அமர்ந்து கொள்ளுங்கள். இப்படியாக ஒவ்வொரு விரல்களையும் மற்ற நான்கு விரல்களாக பிடித்து கொண்டு அந்த விரலை மட்டுமே சிந்தனை செய்து இது எதை தத்துவத்துக்கு வருகிறது, என்ன நடக்கப் போகிறது, என்ன நடக்க வேண்டும் என்பதை நினைத்து கொண்டு நீங்கள் தியானிக்கும் பொழுது மிகப்பெரிய சக்தி உங்களுக்குள் ஊடுருவதை உணர்வீர்கள். முழுக்க முழுக்க மூச்சை நல்ல உள்ளே வாங்கி விட வேண்டும். திறந்த வெளியில் சற்றே அமர்ந்தால் மிகவும் நலமாக இருக்கும். சற்று எல்லா கவலைகளையும் தூரம் வைத்துவிட்டு இதற்காக சில நேரங்களை ஒதுக்கி வைத்தீர்கள் என்றால் இது உங்களுக்கு வசப்படும். இது முதல் படி.
இந்த முதல் படியை தாண்டி எப்படியெல்லாம் தியானம் செய்ய வேண்டும், எப்படி பண்ண வேண்டும் என்பதை பார்க்க போகிறோம். இந்த முத்திரைகளை செய்வதற்கு முன் என்னென்ன செய்ய வேண்டும் என்பதை நான் முன்கூட்டியே சொல்லியிருக்கிறேன். அதையும் நீங்கள் நினைவைத்து கொண்டு ஒவ்வொரு ஒவ்வொரு பகுதியிலும் வரும் ஒவ்வொரு முத்திரையை நீங்கள் செய்யும் பொழுது ஒவ்வொரு விரலுக்கும் இவ்வளோ சக்தி இருக்கிறதா, ஒவ்வொரு விரலுக்கும் இவ்வளோ பலன்கள் இருக்கிறதா, இப்படி செய்தால் அப்படி நடக்குமா என்பதை நீங்கள் உணர்வீர்கள். இதைத்தான் நம்முடைய முன்னோர்களும் ஞானிகளும் செய்தார்கள். இதைத்தான் கடவுளுக்கும் செய்து காட்டினார்கள். கடவுள் சிலையை வடிக்கும் பொழுது அபய முத்திரை, வரத முத்திரை, ஷின் முத்திரை, இப்படிப்பட்ட அதாவது மிருகி முத்திரை, யோனி முத்திரை, இப்படி நிறைய விஷயங்களை நாம் உள்ளடக்கி கொண்டு சென்றார்கள். ஒவ்வொரு விரலுக்கும் ஒரு முத்திரை இருக்கிறது. இதெல்லாம் வரும் பகுதிகளில் பார்க்க போகிறோம். தெளிவாக ஒவ்வொரு விரலுக்கும் என்ன முத்திரை இருக்கிறது, அடுத்தது ஒவ்வொரு விரலையும் இன்னொரு விரலையும் சேர்க்கும்போது என்ன நடக்கும், இரண்டு விரலையும் ஒரு விரலையும் சேர்த்தால் நடக்கும், எப்படி மடக்க வேண்டும் விரல்களை, எந்த கோணத்தில் வைக்க வேண்டும், இதையெல்லாம் நாம் பார்க்க போகிறோம். தொடர்ந்து வாருங்கள். நம்ம சேனலில் இதுவரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிங்க, ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஃபாலோ பண்ணுங்கள். நம்ம மறுபடியும் மறுபடியும் பேச போகிறோம் நிச்சயமாக. அது வரைக்கும் காத்துக்கிட்டு இருங்க. முத்திரைகள் என்பது கடவுள் நமக்கு கொடுத்த மிகப்பெரிய பொக்கிஷம். எல்லாவற்றையும் இழந்தாலும் கடைசியில் முதிரை இழக்காதே என்று சொல்வார்கள். அப்பொழுது நாம் இருந்த இடத்திலே அமர்ந்து கொண்டே நம்மை சரி செய்து கொள்ள முடியும் முடியும். நம்முடைய பழைய வாழ்க்கையை திருப்பி நம்மால் கொண்டு வர முடியும். மிகப்பெரிய விஷயங்களுக்கு செல்ல முடியும். ஸ்மார்ட் ஒர்க் என்று சொல்கிறோம் அல்லவா, அந்த ஸ்மார்ட் ஒர்க் என்பது தான் இந்த முத்திரை பயிற்சி. நன்றி, சந்திப்போம். உங்கள் பால நீலகண்டர் சுவாமிகள், SRI BALAMBIGA SATHYA PEETAM, அனகாபுத்தூர், சென்னை எழுபதிலிருந்து. நன்றி, வணக்கம். Nine zero eight zero five eight five one four six. நீங்கள் உங்களுடைய சந்தேகங்களை இந்த நம்பருக்கு வாட்ஸ்அப் செய்யலாம். நாம் சந்திக்கும் வரை வணக்கம்.